வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மேசராசி கும்ப லக்னம். இந்த மேசராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களை சாதிக்க துடிப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதிய விஷயங்களில் ஆர்வம் உடையவங்க, விடாமுயற்சி உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க அவ்வளோ சீக்கிரம் எடுத்த காரியங்கள்லேருந்து பின்வாங்க மாட்டாங்க. வாழ்க்கையில் எதையாவது ஒன்று பெருசாக சாதிக்கணும், தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக புதிய புதிய விஷயங்கள் காரியங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடியவங்க. தைரியம் தன்னம்பிக்கை அதிகம் உடையவங்க. அதே நேரம் கொஞ்சம் விளம்பர பிரியராகவும் இருப்பாங்க. அதாவது தன்னால் எல்லாம் முடியும், தனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற விதத்தில் தான் இவங்களுடைய காரியங்கள் செயல்பாடுகள் பெரும்பாலும் இருக்கும். அதனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட இந்த நான் அப்படிங்கிற வார்த்தையும் தனக்கு அப்படிங்கிற வார்த்தையும் அதிகமாக உங்களோட வாழ்க்கையில் இடம்பெறும். தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானம் தர்மங்கிற கான்செப்ட் கூட இவங்ககிட்ட அதிகமாக வேலை செய்யும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு காரியம் கை கூடுதா இல்லையாங்கிறது பிரச்சனை கிடையாது. தனக்கு ஒரு விஷயம் தெரியுதா தெரியலையாங்கிறத பற்றியும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்னை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், தன்னை எல்லாரும் பாராட்டணும் அப்படிங்கிற குணம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ எதையாவது ஒன்று செஞ்சு மற்றவங்க மத்தியில் இடம் பிடிச்சிடணும், மற்றவங்க முன்னாடி தான் ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்குள்ள இயற்கையாகவே உண்டு. அது சார்ந்த விஷயங்கள் இவங்களை சாத்தியப்படுத்தவும் செய்யும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சில நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சில நேரங்களில் இதுவே உங்களுக்கு பாதகமாகவும் இருக்கும். அதாவது மற்றவங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது இது வெறும் வெட்டி பேச்சாக முடிஞ்சிடும். இவங்க எப்போவுமே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒதுங்கி போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் இந்த மேஷராசி கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயம் உங்களுக்குள்ள எப்பவுமே நடந்துட்டு இருக்குமா. அதாவது இவங்களை நேரடியாக யாரும் எதிர்க்க முடியாது, மறைமுகமாகத்தான் இவங்களுக்கு எதிர்ப்புகளோ தாக்குதல்களோ செய்ய முடியுமே இல்லாமல் நேருக்கு நேராக நின்று இவங்ககிட்ட ஜெயிக்கிறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க, சமயோகித புத்திசாலிகள். அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை மாற்றி தனக்கு சாதகமாக அமைத்து கொள்ளக்கூடிய திறன் உங்களுக்கு உண்டு. அதனால் புறம் பேசுகிறவங்க உங்ககிட்ட அதிகமாக இருப்பாங்க. ஆனால் நேருக்கு நேர் நின்று எதையும் பேச முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. இப்படி பார்க்கும்போது ஒரு வகையில் இவங்க வந்து மிகுந்த சாமர்த்தியசாலிகள் தான். இருந்தாலும் மற்றவங்க பார்வையிலிருந்து பார்க்கும்போது இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கிறதுனால மற்றவங்க முன்னாடி தான் ஒரு செழிப்போடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் பல நேரங்களில் அதுவே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக மாறவும் செய்யும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியதாக இருக்கும். உணவு பிரியர்களாக இருப்பாங்க. அதாவது உணவு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருப்பாங்க. இந்த உணவுகள் தான் வேணும், இது இப்படித்தான் இருக்கணும், டேஸ்ட் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்பவுமே ஸ்பெசிஃபிக்காக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் கொண்டவங்க. இயற்கையாகவே அவங்ககிட்ட வந்து பேச்சு திறமை இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆள் பார்த்து இடம் பார்த்து பேசக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. முகத்துக்கு முன்னாடி நேருக்கு நேராக எதாக இருந்தாலும் சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்கள்கிட்ட உண்டு. ரொம்ப ஸ்ட்ரைட்ஃபார்டாக காரசாரமாக சில வாசகங்களை பேசவும் செய்வாங்க. அதே போல் இவங்க வந்து கொஞ்சம் கோபக்காரங்க தான். பட் இவங்களுடைய கோபத்தை வந்து நேரடியாக அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. டைம் பார்த்து அடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது இயற்கையாக வந்து அவங்களுக்கு கோப உணர்வு அதிகம், கொஞ்சம் டென்ஷனாக இருக்கக்கூடியவங்க தான். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சட்டுன்னு கோபம் வரும், முன் கோபக்காரங்களாகத்தான் இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து கடினமாக உழைக்கக்கூடியவங்க. அதே நேரம் சுகப்பிரியராகவும் இருப்பாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக வேலை இருந்தாலும் கண் மூடி தூங்காமல் அயராது பாடுபடுவதற்கு இவங்க தயாராக இருப்பாங்க. வேலை முடிகிற வரைக்கும் ரிஸ்க் எடுத்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. பட் அதே அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா அதே அளவுக்கு ஐந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. எந்த அளவுக்கு இவங்க உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஓய்வையும் எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஆகையினால் இவங்ககிட்ட இந்த உழைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. பட் அதே நேரம் சுகப்பிரியர்களாகவும் இருப்பாங்க. அதுக்கு ஏற்ற அளவுக்கு எல்லா விஷயமுமே பேலன்ஸாக வைத்து கொள்ளக்கூடியவங்க. ஆசை உணர்வுகள் அதிகம் அவங்களுக்கு உண்டு. குறிப்பாக எதிர்காலம் குறித்து நிறைய விஷயங்களை அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது திட்டங்களை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அது இருக்கும் இது இருக்குங்கிற மாதிரி அடுத்தது என்ன, அப்படி அடுத்தது என்ன அப்படிங்கிற நோக்கத்திலே உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். பொது விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகளை கொடுக்கும். அதாவது இயல்பாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள்லாம் எப்போவுமே கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குது அப்படிங்கிறது இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும். பட் இருந்தாலுமே வாலண்டியராகவே எல்லா விஷயங்களையும் போய் கலந்து கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. அவங்க அதை ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, தான் முன்னாடின்னு ஒரு விஷயங்களை செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதை செஞ்சுடுவாங்க. ஆக இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் பொது விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது இவங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் மூலமாக விடாப்பிடியின் தன்மை மூலமாக சாதகமான அமைப்புகளை பார்ப்பாங்க. பட் அதுவே மனிதர்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது அங்கே அதிகப்படியான கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னாலே அங்கே கண்டிப்பாக நாலு பேர் அதை அப்போஸ் பண்ணுறதுக்கு இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இப்படி இந்த வெளி வாழ்க்கைன்னு வரும்போது இதெல்லாம் இவங்க எப்போவுமே சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். அதை சமாளிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. அந்த திறனும் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது என்ன சின்னதுலேருந்தே ஓயாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால எப்போவுமே இப்படியே இருக்கே அப்படிங்கிற ஒரு சலிப்பு உணர்வு அவங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு போகும். மற்றபடி ஒரு கான்ட்ரவர்சியலான பொது வாழ்க்கை தான். பட் அது சமாளிக்கக்கூடிய திறனும் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆன்மீக விஷயங்கள், பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஆன்மீக ரீதியான anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வாங்க. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது விஷயத்தோடு இருக்கா இல்லையா, காரண காரியங்கள் இருக்கா இல்லையாங்கிறத பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல இவங்களும் இருக்கணும். இவங்களுக்கான ஒரு அடையாளம் பதிக்கக்கூடிய வகையில் ஆன்மீக விஷயங்கள் அப்பப்போ ஈடுபட்டு வந்துடுவாங்க. அதே போல் இவங்க வந்து பிரயாண விரும்பிகள். இயற்கையாகவே இவங்களுக்கு ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறதுங்கிறது சுத்தமாக பிடிக்காது. இங்கேயும் அங்கேயும் நகர்ந்து கொண்டே இருக்கணும். ஏதாவது ஒரு இடங்களுக்கு போய் வந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைச்சா கூட சரி இவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, அதாவது தற்காலிகமாக இடத்துல நிலையாக இருக்காமல் இங்கேயும் அங்கேயுமாக மாறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் சின்ன வயசுலேருந்தே நிறைய பிரயாணங்களை செய்து வருவாங்க, நிறைய இடங்களுக்கு போய் வருவாங்க. குறிப்பாக குடும்ப ரீதியான பிரயாணங்கள் இவங்க கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே பிடிக்கும். ஆனால் மன ரீதியாக பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் தரக்கூடிய விஷயங்களை இவங்க அதிகமாக பார்ப்பாங்க. காரியங்களில் கருத்துடையவங்க, அதாவது இவங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா மட்டும்தான் காரியத்தில் இறங்குவாங்க. அதே போல் தனக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் காரியத்தில் இறங்குவாங்க, இல்லைன்னா இங்கே வந்து வேலைக்கு இடம் கிடையாது. அதே போல் பொருள் ஆதாயம் மிக்க வகையில் விஷயங்கள் காரியங்கள்லாம் அதிக ஈடுபடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு அதில் ஆதாயம் இருக்கணும், பொருட்சேர்க்கைகள் ஏற்படணும், காசு பண விஷயங்கள் கூடணும். இப்படி ஏதோ ஒரு வகையில் விஷயங்கள் காரியங்களான அமைஞ்சால் மட்டும்தான் அந்த காரியங்கள் ஈடுபடுவோம். மற்றபடியெல்லாம் அவங்கக்கிட்ட எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் காரியத்தில் ரொம்பவுமே கருத்தாகவும் கச்சிதமாகவும் இருக்கக்கூடியவங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் இது உங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையான வகையில் தான் அமையுது. அது எப்படி இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நிலையை இவங்க பெற்றுடுவாங்க. இவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்களை மாற்றிக்கொள்வாங்க. பொதுவாகவே இந்த மேஷ கும்ப அமைப்புகள் வந்துருச்சு அப்படின்னா தனக்கு தகுந்த மாதிரி தன் உடன் இருப்பவங்களை மாற்றிக்கொள்வாங்க. அதாவது தன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி இது மேசராசி கும்ப லக்னமாக அமைஞ்சதுனால இயல்பாகவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுடைய கட்டுப்பாடு தான் பெரும்பாலும் இருக்கும். ஸோ இவங்க வந்து குடும்பத்தில் தலைமை பண்புகள் வைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க குடும்பத்தாரையும் இவங்களை போலவே அப்படி அச்சசலாக மாற்றிடுவாங்க. இவங்களுக்கு கீழே இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும். ஸோ இயல்பாகவே குடும்ப வாழ்க்கை, குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கக்கூடிய திறன் என்பது உண்டு. ஆனால் இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள், கலகலப்பு சார்ந்த விஷயங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே ஒரு கலகலப்பான வாழ்க்கை நிலையை வாழணுங்கிற எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும் கூடும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் அளவான அமைப்புகள் தான். நார்மலாகவே மேச ராசி அப்படின்னு எடுத்தாலே பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. பட் மேசராசி கும்ப லக்ன அமைப்புகளில் வரும்போது இந்த பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன ரீதியான எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்குமே தவிர சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் வகையில் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் வேலை செய்யும். பெரும்பாலும் உங்களுடைய தாயாரெல்லாம் பார்த்திங்கன்னா உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக ஈடுபாடுகள் காட்டுவாங்க. இப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு ஊர்க்காரங்க உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க முன்னாடி பேரும் புகழோடு வாழணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. நல்ல கலகலப்பான ஆட்கள் தான். பட் சொகுசு பிரியர்கள். குடும்பத்தை கவனிக்கிறது, பார்த்துக்கிறது இதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் ரிஸ்க் எடுத்த எந்த வேலைகளும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு இயல்பான நிலைகள் இருப்பாங்க. கலகலப்பான விஷயங்கள், சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி செயல்படுறது, இப்படிப்பட்ட நிலைகளில் அவங்க செயல்பட்டு வருவாங்க. அவங்களுடைய தந்தையும் கிட்டத்தட்ட அப்படித்தான். வெளி விஷயங்கள், காரியங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு செயல்படக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. மற்றவங்களுடைய பார்வையில் இவங்களுடைய வாழ்க்கை நிலை பெரும்பாலும் அமையும். அதே போல் குடும்ப வாழ்க்கையின் மேலே அவருக்கு பற்றுதல் அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் சொல்லலாம். இந்த மேஷராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உடன்பிறப்புகள் மேலே ஒரு தனி பிரியம், பாசம் என்பது அதிகமாகவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் உடன்பிறப்புகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா இவங்க உடன்பிறப்புகள் மேலே அதிக பந்த பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் வளர வளர நாட்கள் செல்ல செல்ல அவங்கவுங்களுக்குன்னு குடும்ப குழந்தைகள் ஆகக்கூடிய நிலைகளில் உடன்பிறப்புகள் வகையில் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். உண்மையிலேயே சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருக்கக்கூடியவங்க இந்த உடன்பிறப்புகள் வகையில் சகாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வாழ்க்கை முழுவதும் அவங்களோட ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு உண்டு. நிறைய இடங்களில் பார்க்கலாம்.
கூட பிறந்தவங்களோட ஒற்றுமையாக தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் கூட ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கும் அந்த அமைப்புகள் இருக்குது. பட் சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம்ங்கிறது இருக்கும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது தவிர்க்க முடியாது. அதாவது வயது நிலைகள் மாற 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 அந்த ஏற்ற இறக்கங்கள் தவிர்க்க முடியாது. அதிகப்படியான நன்மைகளும் அவங்க வகையில் தான் பார்ப்பீங்க, அதிகப்படியான கஷ்ட நஷ்டங்களையும் அவங்க வகையில் தான் பார்ப்பீங்க. எதையுமே விட்டு விலகி இருக்கவும் முடியாது, சேர்த்து அணைத்துக்கவும் முடியாதுங்கிற சூழ்நிலைகள் இருக்கும். பட் எப்படி இருந்துட்டாலும் சரி, இந்த மேசராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உடன்பிறப்புகளுடைய சமாச்சாரங்கள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயங்களாகவும் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்களுக்கு காரணகர்த்தாகவும் இருந்து வருவாங்க. அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள். பெரும்பாலும் இந்த மேசராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு புத்திக்கும் மனதுக்கும் இடையே ஏற்படக்கூடிய போராட்டம் தான் திருமண வாழ்க்கையாக அமையும். இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மனமானது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும். முன்னாடியில் ஒரு பழமொழி இருந்தது, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு தனக்குன்னு ஒன்று அமைஞ்சிருச்சு, இதுதான் அப்படின்னு மனசார அந்த விஷயங்களை அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் புத்தியை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அப்படி ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. எப்பயுமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் தான். இவங்க லெஃப்ட்டுனா அங்கே ரைட்டுன்னு வரும், இவங்க ரைட்டுனா அங்கே லெஃப்ட்டுன்னு போகும், இவங்க சரின்னா அங்கே தப்புங்கும். நீயா நானா பிரச்சனைங்கிறது ஓயவே ஓதாது. வாழ்க்கை துணையானவங்க குணத்தின் அடிப்படையில் தான் எதற்கும் சலிச்சவங்க இல்லை அப்படிங்கிறது எப்போவுமே இவங்ககிட்ட நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்தில் இந்த குடும்ப வாழ்க்கைக்கு சொன்ன பார்த்தீங்களா, இவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள எப்படியாவது இவங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு அவங்க மாற்றிக்கொள்வோம், இந்த மாதிரியான நிலைகள் இவங்களுக்கு தானாகவே ஏற்பட்டுடும். ஸோ அப்படி இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை தன் வசப்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. பட் குணாதிசய ரீதியாக கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் தவிர்க்கவே முடியாது, எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவி உறவுகளுக்குள் ஓயாத மனக்கருத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. இருந்தாலுமே அரவணைத்து போகக்கூடிய நிலையும் இவங்க பெற்றிருப்பாங்க. சிலருக்கு இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடும், எல்லாருக்கும் கிடைக்கும் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு தான் இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடுது. அதே போல் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையை பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்களில் விருப்பம் அதிகமுடையவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களை காட்டிலும் இவங்களுடைய வாழ்க்கை துணை ஆன்மீக விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, பெரியோர்களை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக அவங்களுடைய பெற்றோர்கள் மீது இவங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய பெற்றோர்களை அவங்க எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் பிரயாண விரும்பிகளாகவும் இருப்பாங்க. காலில் சக்கரத்தை கட்டிட்டு பறக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கும் கால் ஒரு இடத்துல நிற்காது, இங்கேயும் எங்கேயும் நகர்ந்து கொண்டு ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். ஆக ஏதாவது ஒரு இடங்களுக்கு போய் வரக்கூடிய நிலை இவங்களுக்கும் உண்டு.
பட் என்னென்னா இவங்களுடைய வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் திருப்தியே அடைய மாட்டாங்க. அதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இவங்களை திருப்திப்படுத்துறது அவ்வளவு சாமர்த்தியமான விஷயம் கிடையாது. அவங்களாகவே எல்லாத்தையும் அனுசரித்து இருக்கிறதுனால தான் வாழ்க்கை நிலையாக போகுது அல்லாமல் யாராலையும் அவங்களை திருப்திப்படுத்துறதுங்கிறது கடினமான விஷயம்தான். ஸோ நார்மலாக இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கான்ட்ரவர்சியான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய திறன் என்பது இவங்களுக்கு உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். அதாவது குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் வரும்போது கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலைகள் தான். குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கிற வரைக்கும் குழந்தைகள் மேலே அதிக பற்று பாசம் வைத்திருப்பாங்க. பட் குழந்தைகள் வளர வளர அந்த பந்த பாசம் பற்றுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். கடமை இந்த நிலைகளுக்கு அதை செஞ்சு கொடுத்துட்றேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கும். பெரும்பாலும் அவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்தி சாதுரி மிக்கவங்களாகவே இருப்பாங்க. ஆனால் இவங்களைப் போலவே அவங்களுக்கும் நல்ல பேச்சாற்றல் அப்படிங்கிறது இருக்கும். பேசிய காரியங்களை சாதிச்சிடுவாங்க. ஆனால் அதே போல் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் உடன்பிறப்புகள் மேலே பந்து பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சமயோகித புத்திசாலிகள், தொலைநோக்கு சிந்தனைகள் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. இப்படி குணாதிசய விஷயங்களில் நிறைய விஷயங்கள் இவங்களுக்கும் இவங்களோட குழந்தைகளுக்கும் ஒத்து போகும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இந்த மேசராசி கும்ப லக்னம்னு வரும்பொழுது இந்த நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் மெனக்கெட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு உண்டு. அவங்களுடைய நண்பர்கள்லாம் பெரும்பாலும் காரியவாதிகளாகவே இருப்பாங்க. அவங்களுடைய காரியம் முடிஞ்சதுன்னா ஓகே, மற்றதெல்லாம் அடுத்தது தான். உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஓகே தான். அதாவது பெரிய அளவு நெகட்டிவ் சொல்கிறதுக்கும் இல்லை, அதே போல் பெரிய அளவு பாசிட்டிவ் சொல்கிறதுக்கும் இல்லை. பெரும்பாலும் இவங்களோட உறவினர்கள்லாம் சுகப்பிரியர்களாக இருப்பாங்க. ஒரு ஜாலியான என்டர்டெயின்மெண்ட்டான ஆட்கள் தான். என்ன கடமைக்காக காரியத்துக்காக அப்படின்னு இருப்பாங்க. மற்றபடி உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பயுமே ஒரு நார்மலான லைஃப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அளவான அமைப்புகள் தான். அந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப தேவைகளுக்கு ஏற்ப அமையும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் சிறப்பு பெற்றவங்க. அதனால் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டவே நினைப்பாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ எப்படியோ முயற்சி பண்ணி ஏதோ ஒரு விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டுடுவாங்க. ஏதோ ஒரு வேலைகள் தொழில்கள் இவங்க சிறப்பாக வேலை செய்யவும் செய்வாங்க. பட் இவங்களுக்கு பிரச்சனையே அவங்களுடைய கோபத்தாபங்கள் தான். அவசர உணர்வால் சில விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு சில சொற்களை பேசி சங்கடம் ஏற்பட்டு ஸோ இந்த மாதிரியான சில சங்கடங்கள் உங்களோட தொழில் வேலை உத்தியோகத்தில் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி வெளி விஷயங்கள் காரியங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான லைஃப் ஸ்டைல் தான் இவங்களுக்கு உண்டு. ஸோ தொழில் வாழ்க்கை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உத்தியோக ரீதியான விஷயங்கள் வரும்போது அதிகமாக பிரதிபலிக்கும். காரியங்களில் சிறப்புகள் உண்டு. எப்பேற்பட்ட விஷயங்களும் முடித்து காட்டக்கூடிய திறன் உங்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் சாதகமாக மாற்றி அதில் சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க.
பட் மற்றவங்களை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, மற்றவங்களை கஸ்டமைஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது ரொம்பவுமே தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் இந்த பார்ட்னர்ஷிப் கஸ்டமர் ஓரியன்டான விஷயங்கள்னு வரும்போது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்புகள் தான். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து சாதகமாகவே இருக்கும். ஓவராலாக மேஷராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது மனதுக்கும் புத்திக்கும் இடையே போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். சுய ஜாதகம் நல்லபடியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. பேர் புகழோடு வாழக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லைங்கிற பட்சத்தில் அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிப்பாங்க, முயற்சி செஞ்சு கொண்டே இருப்பாங்க. வாழ்க்கையானது அப்படியே போய்கிட்டு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.